ஏன்னா இப்ப நான் சொல்றது வந்துன்னு எது எது எடுத்தாலும் சரி, இதை வந்து ஒரு விளைவு இல்லை, நம்ம முடிவுக்கு வரல, ரெண்டு பேரும் வந்து இதுதான் குற்றச்சாட்டை வந்து நீங்க மறுக்கிறீங்க, நீங்க இல்லைங்கிறீங்க, நீங்க இருக்குங்கிறீங்க, இப்படித்தான் வருமே தவிர முடிவு வராது, இதுதான் வந்து இப்படிதான் நீடிக்குது அப்படிங்கிறனால சிறிது காலம் வந்து நம்ம ஆற போட்டா வந்து இந்த பிரச்சனைகளுக்கு வந்து முடிவுக்கு வந்துடும் அப்படிங்கிறது. நான் என்ன கேட்கிறேன்னா, இதே இது மீண்டும் லுகா அவர்கள் சொன்னது போல மீண்டும் கிளப்பப்படாது என்பதற்கு என்ன நிச்சயம் இருக்கு? அன்றைக்கு பிரச்சனை முடிவடையலையே, அன்றைக்கு பிரச்சனை வந்து இவர் எந்த முடிவும் வந்து கொண்டு வரலையே, அன்றைக்கு இவரை தொக்கி தான் நின்றுச்சு. ரெண்டு ரெண்டு பக்கமும் இப்படித்தான் பேசினாங்க அப்படின்னு தான் வரும். இணக்கம்ங்கிறது இப்ப சுலைமான் சாப் சொல்றாங்க. சுலைமான் சாப் சுலைமான் சாப் சொல்றாங்க இணக்கங்கிறதுங்க எந்த எந்த முடிவும் நம்ம அறிவிக்க போறது இல்லை, இணக்கங்கிற ரீதியாக நம்ம கொண்டு வந்துருவோம், அது நீங்க யோசனை பண்ணாதீங்க, நம்ம குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் அல்லாஹ்வுடைய கிருபையில எப்படி மத்த இதுல வந்து நீங்க பயன்படுத்த பயன்படுத்தப்பட்டீர்களோ அப்படி நம்ம திருப்பி பயன்படுத்துவோங்க, அது நம்ம வந்து பிரச்சனைக்கு உரியது இல்லைங்க அப்படின்னு சுலைமான் சாப் இன்னைக்கு சொல்றாங்க. இது எல்லாமே இதையெல்லாம் விட இது மக்கள் மன்றத்துல போறப்ப வந்து ஜமாத்தை பத்தி உள்ள நல்லெண்ணம் வந்து குலைக்கப்படும் இல்லையா? ஜமாத்தை பத்தி உள்ள நல்லெண்ணம் என்ன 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 அசிங்கமா பேசுவாங்கிறாங்க. மோரலஸ் எல்லா பக்கங்கள்லையும் வந்து இது பரவி எல்லாருமே கேட்டு முடிச்சுட்டாங்க. ஓரளவு கேட்டு முடிச்ச மேட்டர் தான் இது. எனக்கு பரவி இது, என்னுடைய பேர் கெட்டு போயிருது, என்னுடைய இது கெட்டு போயிருதுலாம் எதுவுமே இல்லை. கெட்டு போனது கெட்டு போனதுதான். அதுல வந்து அதுல எனக்கு குறைஞ்சபட்சம் மக்கள் மன்றத்துல சொல்வதற்கான ஒரு வாய்ப்பு ஒண்ணு கிடைக்கும். அதை நினைக்கிறவங்க நினைக்கிறாங்க, நினைக்காம போறாங்க போறாங்கன்னு ஒரு வாய்ப்பு ஒண்ணு கிடைக்கும். ஆனா அதே நேரத்துல இவ்வளவு நாள் கட்டி காத்த அந்த ஜமாத்தினுடைய நிலைப்பாட்டுல இருந்து மத்தவங்க மத்தவங்க வந்து வேறுபட்டு போறதுக்கான வாய்ப்புகளையும் கொண்டு வந்து விட்டுரும். என்னடா இதுல உண்மை இருக்குமா, பொய் இருக்குமா, இவர் சொல்ற உண்மையா, அவர் சொல்ற உண்மையா, இது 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 சரியா தப்பா, இப்படிங்கிற குழப்பங்கள் வருவதற்கு ஏன்னா நானும் ஒரு காரணமா ஆயிடக்கூடாதுங்கிற ரீதியிலையும் என் மனசு சொல்லுது. ஏன்னா அந்த ஒரு குழப்பமா வந்து தள்ளி விட்டுறக்கூடாது அப்படிங்கிறது. ஆனால் ஒரு நிமிஷம் கூட இன்னைக்கு வந்து இதை ஏற்றுக்கொள்ள முடியல எனக்கு. ஏன்னா இது இப்படித்தான் அப்படின்னு ஒரு ஒண்ணு கொண்டு வந்து வச்சுட்டு இது குற்றச்சாட்டை மறுத்து நான் சொல்லியிருக்கிறேன். ஆனா மறுத்து சொன்னாலும் குற்றச்சாட்டு குற்றச்சாட்டு தாங்கிற ரீதியில வறுமையானால் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவமும் என்கிட்ட இல்லை. இப்போ நான் என்ன பொறுத்த மாத்திரத்துல ஒரு குழப்பமான மனநிலை என்கிட்ட நீடிக்குது, குழப்பமான மனநிலை நீடிக்குது. இதுவும் பகிரங்கப்படுத்தி எல்லாருக்கிட்டையும் பகிரங்கப்படுத்திட்டு அல்ஹம்துலில்லாஹ் என்னுடைய நிலை இதுதான் நான் சொல்லிட்டு போறது சரின்னு போற மாதிரியும் ஒரு பக்கம் இருக்கு. ஒரு பக்கம் ஜமாத்தினுடைய மான மரியாதைகள் வந்து அதே நேரத்துல அதையும் நம்ம அதனுடைய கண்ணியத்தையும் நம்ம பார்க்கணுங்கிறதும் இருக்குது. இந்த நிலையில தான் நான் இருக்கிறேன். இப்போ உடனடியா நீங்க இப்ப சொல்லுங்கன்னா என்னை பொறுத்த மட்டும் எனக்கு கொஞ்சம் டைம் கொடுத்துருங்க. டைம் கொடுத்துறது நான் யார்கிட்டயும் கன்சல்ட் பண்றதுக்கோ மற்றவங்கள்ட்ட போய் கேட்கறதுக்கோ மற்றவங்கள்ட்ட ஆலோசனை பண்றதுக்கெல்லாம் இல்லை.
நான் ஒரு ஒரு மன ரீதியான, ஏன்னா இப்போ ஒரு ஆசிலேஷன் இருக்குது, மன ரீதியாக நான் சரியா இல்லாத நிலைமையில இருக்கு இருக்கிறப்ப அந்த முடிவை எடுக்கக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். அதனால இன்ஷா அல்லாஹ் இந்த சுப தொழுதுட்டு கூட இல்லை இது முடிஞ்சிட்டு கூட ஒரு என்ன என்னுடைய மனநிலையில வருதோ, நான் பெரும்பாலும் வந்து நான் அப்படித்தான் வச்சிருக்கிறேன். என்னுடைய வியாபார ரீதியான பிரச்சனையில கூட நான் அப்படித்தான் வைப்பேன். எனக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் சரி தொழுதுட்டு அந்த துவா செய்வேன். துவா செஞ்சு என்ன மனசுல படுதோ அதை வந்து நான் பண்ணிட்டு போயிருக்கிறேன். அதனால என்ன ஜமாத்துல நான் என்ன கேட்கிறேன்னா, எனக்கு இன்னும் எத்தனை நாள், ஒரு நாளா அல்லது ரெண்டு நாளா, எத்தனை நாள் டைம் தர முடியுமோ, டைம் வந்து ரொம்பவும் வேணாம், ரொம்ப ரொம்ப பாரதூரமா தள்ளிட்டு போக வேணாம். ரெண்டு முடிவு தான் இருக்குது. ரெண்டு முடிவில் எதை தேர்ந்தெடுப்பது என்பதுல நான் எனக்கு தான் டைம் கேட்கிறேன். அது அது வந்து ரெண்டு ரெண்டுல ஒண்ணுல நிர்வாகிகிட்ட சொல்லிட போறேன். நிர்வாகியில பொதுச் செயலாளர், தலைவர் யார் இருக்கிறார்களோ அந்த நிர்வாகியில எப்படின்னா அண்ணன் ஊர்ல இருப்பாங்க, நான் வந்து அன்வர் இருப்பாரு.
இல்ல நிர்வாகிகள்ட்ட அதை விட்டு வைங்க, ஒரு தலைவர்னு விட்டு வைங்க.
இல்ல யா யாருன்னு சொல்ல நீங்க முடிவு பண்றீங்களோ அவங்கள்ட்ட நான் வந்து சொல்லிடுறேன்.
தலைவர்
நான் இல்லைன்னா இங்க இருப்பாரு.
தலைவர் தான் சொல்லணும். தலைவர் சொல்லி தலைவர்
தலைவர் சொல்லுங்க. ஆமா, திரும்ப வாங்கிட்டு அவர் தருவதை
இந்தாங்க, திரும்ப திரும்ப ஆமா திரும்ப வாங்கி வாங்கிய நாளைக்கு கொண்டு வந்து சொல்லணும்.
ஆமா
அது நான் என்ன இது
நாளைக்குன்னு வேணாம். அவரு வந்து ஒரு நிதானத்துக்கு ஒரு நாள் ரெண்டு நாளோ நான் நாளைக்கு சொல்லணும் வேண்டியது இல்லை.
ம்
இந்த இதெல்லாம் எல்லாத்தையும் யோசிக்க வேண்டிய விஷயம் தான்.
எத்தனை நாளைக்குள்ள
அவர் அவரு தான் அவருக்கு அவருக்குரிய எவ்வளவு அவர் அவருக்கு அவருக்கு எவ்வளவு வேணும்னு அவர் தான் முடிவு எடுக்கணும்.
ரெண்டு நாள் அதிகபட்சமா ரெண்டு நாள் கேட்குறேன்.
நமக்கு ஒரு அவசரம் நாளைக்கு வந்து உங்களுக்கு அவசரம் இருக்கா? உங்களுக்கு ஒன்றும் நிர்வாகத்துக்கு அவசரம் இல்லை. இல்ல அவருக்கு தான் டைம் தேவைப்படுது. இப்ப
இல்ல, அது ரெண்டாவது இது வந்துச்சுன்னு சொன்னா முதல்ல இது வந்தா அது செயற்குழுவா இதோ செஞ்சுக்கலாம், செயற்குழுவா இது பண்றோம்.
முடிவு எடுத்துருந்தாங்க. அதாவது ரெண்டாவது அவர் சொன்னாரே, ஆனால் பொதுக்குழு வேணாம், செயற்குழு வைக்கணும். செயற்குழு வைக்கும் பொழுது அதனுடைய அந்த தேதியையும் என்ன செஞ்சிருக்க, அவரு ஒரு மாசம் டைம் கொடுத்துருக்காங்கல்ல, அந்த அது ரெண்டாவது வலியுறுத்தினா சாமி விஷயம் சந்திக்க தான் விரும்புறேன்னு சொன்னா அவருக்கு நம்ம தெரிவிக்க ஒரு மாசம் டைம் வச்சு கேட்கிறாரு.
ம்
அப்போ ஒரு நாற்பது நாள் டைம் இருக்கிற மாதிரி உங்கள்ட்ட கடிதம் தர நம்ம தெரிவிச்சு போய் சேரணும்ல அவருக்கு.
ம் ஆமா.
உங்கள்ட்ட கடிதம் தர்ற தேதியிலிருந்து ஒரு நாற்பது நாள் டைம் இருக்கிற மாதிரி அந்த டேட்டை பிக்ஸ் பண்ணணும்.
ம்
செயற்குழு
செயற்குழு டேட்டு அவருக்கு அதை சொல்லணும். செயற்குழு அந்த மாதிரி நீங்க நிரூபிக்க வேண்டியிருக்கும், நாற்பது நாள் டைம் போட்டுருங்க. அது
அதுக்குள்ள வந்து கண்டிஷன்ஸ் வந்து சொல்லப்படணும். அந்த செயற்குழுக்கு வரக்கூடிய ஆட்களுக்கு வந்து முறையான கண்டிஷன்.
ஆமா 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 அது வந்து
அப்ப வந்தது கூட சொல்லிக்கிறாங்க.
ஏன்னா Islam உரிய இனி மார்க்கத்துக்கே வந்து கட்டுப்பாடு போட்டு
அதெல்லாம்
அதான் அதான்.
நம்ம அவ்வளவு பிரபலத்தை நடத்துறோம்.
அதெல்லாம் நம்ம மக்கள் அதெல்லாம் கரெக்டா தெளிவா இருந்து கிரகிப்பாங்களே தவிர கிரகிப்பாங்களே தவிர அதெல்லாம் கலாட்டமா பண்ண மாட்டாங்க, உள்வாங்கிக்குவாங்க.
தெளிவா தெளிவா இருப்பாங்க.
எங்க தீர்ப்புலாம் ஒண்ணும் கிடையாது, அவர் நிரூபிக்கிறாங்கிறாரு, மறுக்கிறாங்கிறாரு, அது நடக்கும், யார் யாரும் சொல்லுவாங்களே, நீ கேட்டு எதுங்கிற நீங்க தீர்மானிச்சுக்கிறீங்கன்ட்டு அப்படிதான் அதை விட்டுருவோம். அது அது அதனுடைய முடிவு ஒண்ணு அதில் எடுக்க முடியாது இல்லைங்க.
முடிவு எடுக்காட்டாலும் நிலை என்ன அதுக்கு அவர் மேல அது ஒண்ணு
ஆமா,
அது அதுக்கப்புறம் செயற்குழுக்கு பிறகு.
செயற்குழு பிறகு அது மாதிரி கூட முடிவு எடுக்கணும். அது என்ன, அதுல என்ன என்ன கருத்து வந்திருக்குங்கிறதுக்கு ஒரு ஒரு நம்ம ஒரு கன்க்ளூஷன் நமக்கு தெரியும்ல, அதை வச்சு நீங்க முடிவு எடுக்கணும்.
மா.
الله
الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر.
நிர்வாகத்துல
எல்லாம் தான் சொல்லுவான்.
ஒரு ஆதாரத்தோட
எல்லாத்தையும் எல்லாம் சொல்லதான் செய்வோம்.
சரி, எனக்கு அது மனசு ஆர்வம், நான் பாத்துக்கிறேன். இப்போதைக்கு அதை சொல்ல
சரி இல்லைங்க, இல்ல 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 இது
இல்ல இல்ல அதுக்குள்ளது போல இல்ல அது டாபிக் நம்ம
அது டாபிக் இல்ல.
இல்ல இல்ல அதுக்கு ஒரு நான் வழக்கம்னு சொல்லி போறேன்.
சொல்ல
அதாவது எந்த எவா யார் வந்து அந்த பொய்யான குற்றச்சாட்டு அவதூறு ஏற்படுத்தினாலும் அவன் நம்ம ஜமாத்திலிருந்து கம்ப்ளீட்டா ஒதுக்கிட்டோம், நீக்கிட்டோம். அதுக்கு மேல என்ன அந்த
அவர் பதிலே சொல்லலையே, சொல்லுங்க. இவர் எப்படி விசாரிக்கிறது சொல்லுங்க. அவர் நம்மளா சொன்னா
நம்ம மேடை இல்ல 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 அமீரகத்துல ஏகமானா முடிவெடுத்திருக்காங்க.
மாவட்டத்தில் உள்ளவங்க பரப்புறானுங்க, அவனெல்லாம் குடி சேர வைங்க.
என்ன மாவட்டத்துல மாவட்டத்துல ஒவ்வொரு முறையும் தெளிவு வருவாங்க, என்ன அடிக்கவா வைக்கவா பேச போனவா என்னென்ன செய்யணும்னு கேக்குறாங்க.
மாவட்டத்தில் உள்ளவங்க பரப்புறாங்க இல்ல,
நான் இப்ப ஊர்ல நடக்குது ரெடியா இருக்காங்க.
அதுல சில மாவட்டம் கேக்குது, சில மாவட்டம் பரப்புறாங்க, அவனுக்கு என்ன செய்ய முடியாது?
இல்ல, அது அதிகாரப்பூர்வமா தெரிஞ்சாதானே சொல்ல முடியும். வாய் வழியா வந்ததை நம்ம எப்படி செய்யறது? இப்படி சொன்னாங்க அதிகாரப்பூர்வமா வந்தா உண்மையில நடவடிக்கை எடுக்கலாம்.
அடுத்து இவனை வந்து இவனை போய் இன்னொருத்த பெரிய ஆளாக்க விரும்பல. நான் என்னை பொறுத்த வரைக்கும் இவனை பெரிய ஆளாக்கி இவனை ஒரு பெரிய இதாக ஸ்ட்ரென்த்தாக விரும்பல.
சரி, அது அந்த டாபிக்ல எதுக்குன்னா ஒரு ஒரு இப்படிலாம் ஊகம் பண்ணக்கூடாதுன்னு நான் சொல்றேன்.
இல்ல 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 இப்ப
நான் என்ன சொல்றேன்னு கேட்டா, நம்ம நம்மளுக்கு அப்பாற்பட்டு ஒருத்தன் பரப்புவான், அப்பாற்பட்டு பரப்பணும்.
யூகங்களை வந்து அடிப்படை அமையக்கூடாது. இல்ல
எதுக்கு சொல்ல வரேன்னு கேட்டா, எல்லாமே நான் தான் முட்டுக்கட்டேன்னு அங்கிட்டு திட்டு வாங்கிட்டு இங்கிட்டு திட்டு வாங்கிட்டு ஒரு பேலன்ஸ் பண்ணி நான் மூணு வருஷம் கொண்டு போயிருக்கிறேன். மூணு வருஷத்துல நான் அவ்வளவு பேலன்ஸ் பண்ணி உடையலை, சிதையலை. அதை நான் பண்ணது வந்து அவரும் திட்டாரு என்னைய, நீங்கள் கூட வித்த திட்டுறியா, உட்கார்ந்து குறை சொல்லி திரியிறிய. அப்ப எல்லா பக்கமும் நான் வாங்கினேன்னு அவசியம் இல்லை. நான் போன பிறகு ஏரியா இருக்கும்போதுதான் பண்ணி தொலைச்சேன்டா, வெளியே வந்த பிறகு என்ன போட்டு வரீங்களா என்ன அர்த்தம்? வீட்டுல பொம்பளை திட்டுறான், உங்களுக்கு தேவையா இந்த வேலை?
இல்ல இல்ல நீங்க இல்ல இது ஒண்ணு சொல்லுவேன். நான் அல்டாபி வந்து சொன்னாரு, நான் திருப்பி குற்றச்சாட்டை எடுத்து வச்சேன்னு சொல்றாரு. நான் இப்பவும் எனக்கு கையும் தேர்ந்து போன் வருது, நான் உங்க உங்க ரூம்ல நிக்கிறேன், ஞாபகம் இருக்கான்னு தெரியல உங்களுக்கு. கையும் தேர்ந்து போன் வருது, போன் வரப்ப இங்க என்னமோ நடந்துகிட்டு இருக்குங்க, என்னங்க ஏதுங்கன்னு கேட்கிறாரு. எனக்கு உண்மையிலேயே ஹக்கா சொல்றேன், எனக்கு தெரிஞ்சுன்னா தெரிஞ்சுட்டு போட்டு உடச்சிட்டு போறதுல நான் அந்த பின்னாடி போயெல்லாம் பண்ண மாட்டேன், முன்னாடி தான் முன்னாடி நேரடியா மூஞ்சிக்கு நேரா சொல்லிட்டு போயிடுவேன். அப்ப நான் உங்கள்கிட்ட கேட்கிறேன், எழுத்துல கேட்கிறேன், எதுவும் பிரச்சனையா, எதுவும் லெட்டர் எதுவும் வந்துச்சா, கடிதம் எதுவும் வந்துச்சா நான் உங்கள்கிட்ட கேட்கிறேன். நீங்க அவன்கிட்ட நான் அவர்கிட்ட கையிட்ட பேசிட்டு இருக்கிறப்ப கேட்கிறேன், ஏதோ வந்துச்சுன்னு சொல்றீங்க. அதுக்கப்புறம் நான் கண்டினியூ பண்ணல, உங்கள்கிட்ட நான் கண்டினியூ பண்ணல, நான் போயிட்டேன். இந்த நிமிஷம் வரையிலும் அந்த இமெயில் எப்படி இருக்குன்னு கூட எனக்கு தெரியாது தெரிஞ்சு. நான் வண்டியில போயிட்டு இருக்கிறேன், நீங்க போன் பண்றீங்க. போன் பண்றப்ப இந்த இந்த கேசிடி பிரச்சனை இப்படியே வந்துகிட்டு இருக்குங்க, என்னங்க என்ன உங்க எந்த என்னன்னு அண்ணன் கேட்க சொன்னாங்க. நான் சொல்றேன், திருப்பி சொல்றேன், கேசிடி பிரச்சனை அண்டையில இருந்து இன்றைக்கு வரணும்னு சொல்றேன். அது இரண்டு நிர்வாகமும் தனித்தனியா தான் இருக்கணும். ஆனா அண்ணன் கேட்க மாட்டேங்கிறார், அண்ணனும் கேட்கல, அந்த தொண்டியப்பாவும் கேட்கல. இப்ப ரெண்டு பேரும் வந்து இப்ப இப்ப வந்து இது பிரச்சனையா முடிவெடுக்குது. நீங்க தயவு செய்து தொண்டியப்பா அப்படியே சொல்றேன், தொண்டியப்பா இப்பவும் நம்ம வந்து இதுக்கெல்லாம் போயிட்டு இருக்கோம். அதனால தொண்டியப்பாட்ட தொண்டியப்பா நமக்கு வேணும். தொண்டியப்பாட்ட பேசுங்க. தொண்டியப்பாட்ட பேசிட்டு, ஏன்னா நம்ம டக்குன்னு தட்டி விட்டுறோம் வேணாம், இந்த வார்த்தையை சொல்லி சொல்றேன். தொண்டியப்பாட்ட பேசிட்டு எனக்கு வந்து அதுக்கப்புறம் நம்ம ஒரு முடிவு எடுப்போம் அப்படின்னு சொல்றேன். முடிவு எடுக்கப்பட்டது எனக்கு தெரியாதுங்க, சொல்றேன். சொன்ன உடனே நான் தொண்டியப்பாட்ட பேசிட்டேன். தொண்டியப்பாட்ட பேசிட்டுடா என்ன என்ன சொன்னா தொண்டியப்பா என்ன சொன்னா, இல்ல ரொம்ப ஏடா கூடமா தேவையில்லாம பேசுறாரு, வைக்கிறாரு, போறாரு, அப்படி பண்றாரு, இப்படி பேசிட்டாரு. அப்புறம் வந்து அந்த இது என்னது அந்த இவங்க சைபுல்லா ஹாஜா ட்ரஸ்ட், நம்ம இஸ்லாமிய ட்ரஸ்ட், அதுலயும் இதுல என்ன முடிவு எடுத்தீங்களோ அந்த அந்த இதுல எங்களுக்கு சொல்லிய தெரியப்படுத்துங்க, நான் அனுப்புறேன்னா சொல்றாரு, எனக்கு லெட்டர் அனுப்புங்க, நான் லெட்டர் பதில் அனுப்புறேன் அப்படின்னு சொல்றாரு. அப்படிங்கிறப்போ ஏடா கூடமா
இல்ல அப்படிலாம் இல்ல, நான் சொல்ற உங்கள்ட்ட அண்ணன் வந்து மறைச்சேன் பல விஷயத்தை உங்களுக்கு விளக்கமா சொன்னேன்.
இல்ல இல்ல
நான் அண்ணன் இந்த விஷயமா சொல்ல கிடையாதுன்னு உங்கள்ட்ட சொன்னேன்.
இல்ல ஏடா கூடமா பேசுறாரு, ஏடா கூடமா.
ஏழை பேசுறாரு, காலி பண்ணுங்கிறார். முதல்ல உங்கள்ட்ட சொன்னேன், முதல்ல காலி பண்ணுங்க, நாலு வருஷம் இருந்து எனக்கு தெரியாத கேட்கிறாரு.
ம் காலி ம்
ஏணி வந்து ஏணி வந்து ஏணி மரத்தை எட்டி ஒதுக்க உங்களுக்கு வழங்கினாரு. என்ன நிலைமை இப்ப எங்களுக்கு ஏற்பட்டிருக்கோ அதே எங்களுக்கு எங்களுக்கு பாக்கருக்கு ஏற்பட்டிருக்கோ அதே நிலை உங்களுக்கு ஏற்படும் சொன்னாரு.
ம்
இன்னும் வந்து PJ க்கு இன்னும் இப்ப இன்னைக்கு தான் புதுசு புதுசா சொல்ற இந்த விஷயம், இது யார்ட்டையுமே சொல்ல கிடையாது, யாரையும் கேட்பாங்க. PJ க்கு இதே வேலை, ஏணி வந்து ஏணி மரத்தை எட்டி உதைக்கிறது அண்ணனுக்கு வழக்கம், உங்களை எட்டி உதைப்பேன்னு சொன்னாரு.
இங்க வாங்க, இங்க வாங்க.
இன்னும் சொல்லுங்க, இன்னும் அவர் வந்து அதாவது எந்த அளவுக்கு இதா பேசணுமோ அந்த அளவுக்கு பேசுறாரு. உங்களுக்கு இப்பதான் தெரியுதோ, இப்ப கீழே யார் தௌஹீத்வாதி நிற்கிறான், தௌஹீத்வாதி இவன் தான், இந்த ஹசன் அலி மட்டும் தான் இருந்தான், யாருமே கிடையாது. அவனு ராஜினாமா யார் இருக்குது கீழக்கரையில வந்து இந்த கேசிட்டியால Thowheedh ஜமாத்துல Thowheedh ஜமாத் கேசிட்டியால வளருது, கேசிட்டியால Thowheedh ஜமாத் வளருதே தவிர பக்கபலமா இருக்க தவிர Thowheedh ஜமாத்தால கேசிட்டி கிடையாது அப்படிங்கிறாரு. இப்ப நான் சொல்லி கையெழுத்து போட்டு என்ன கையெழுத்து பண்ணுங்கிறாரு.
இதே இதே என்கிட்ட சொன்னீங்களா?
முக்கால் வாசி சொல்றது அண்ணன் விஷயத்தை மட்டும் சொல்லல, அண்ணன் விஷயத்தை மட்டும் சொல்ல கிடையாது.
அப்துல் ஹமீத், அப்துல் ஹமீதே நல்லா யோசனை பண்ணிக்கோ.
நல்ல அப்பதான் என்ன இவ்வளவு பேசிட்டா அடையனா இருக்கிறானா நான் போட்டு நான் பேசுறேன் எப்படி சொன்னாரு, இப்படி பேசிட்டான் அவன்.
என்கிட்ட இல்ல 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 ஏங்க ஒரு வார்த்தை இங்க பாருங்க, இந்த வார்த்தை சொன்னாருண்ணே, மத்த இதெல்லாம் எதுவும் சொல்ல, கருவாப்பிள்ளையாக பயன்படுத்துவா அப்படின்னு சொன்ன உடனே நான் சொல்றேன், அமீர் நீங்க தயவு செய்து அப்துல் ஹமீத் நீங்க தயவு செய்து எதையும் நீங்க சொல்லாதீங்க, நீங்க எதையும் சொல்லாதீங்க. அந்த ராஸ்கல் என்ன நேரம் என்ன நோக்கத்துல அவன் பேசினான்னு தெரியல, அவன் பேசிருக்க கூடாது, இதெல்லாம் தப்பு.
இந்த வார்த்தைக்காக அப்படி சொல்றீங்க.
இல்ல
நான் சொல்ற உடனே சொன்னீங்க, அவன் இப்படியா பேசிட்டா நான் ஒரு உடனே தெளிவு பண்றேன் அப்படின்னு சொல்லி போயிட்டு
இல்ல நீங்க பேசிட்டு உடனே அவனுக்கு போட்டு பேசுறேன். நான் வந்து ஏர்போர்ட்ல நிக்கிறேன், ஏர்போர்ட்ல நிக்கிறேன், என்னடா பைத்தியக்காரத்தனமா பேசுற, உங்க ஊர்ல நடந்த பிரச்சனை, அதுக்கு PJ என்ன செஞ்சார்? நான் கேட்கிறேன், PJ என்ன செஞ்சார்? ஏன்னா முழுக்க முழுக்க வந்து ஒரு கிளை சார்பாகவும் உன் மாவட்ட சார்பாகவும் வந்திருக்கு. இன்னும் எக்ஸ்பெஷலி ரெண்டு பேரை குறிப்பிட்டே சொன்னேன், அசனலிக்கும் முசம்மிலுக்கும் உள்ள பிரச்சனை இங்க வேறுபட்டு போகுதுங்க, அந்த மாதிரி ஆக்கிர வேணாம். ஒரு ட்ரஸ்ட் நம்ம, நான் ஏற்கனவே ட்ரஸ்ட தனியா வைங்கிறேன், ஏன் நீங்க மாவட்ட தலைவரா இருந்தீர? அப்ப வந்து இவன் பிரச்சனை வருது, நம்ம தாகா பிரச்சனை வருது, அப்போ நான் தெளிவாக சொன்னேன், தாகா மேல தப்பு நீங்க நீங்க
கீழே இருக்கிற விஷயமா என்ன செய்யலாம்னு கேட்டதுனால இந்த மாதிரி நிர்வாகத்துல ஒரு அதை வந்து நடவடிக்கை எடுக்கலாம்னு இருக்கும்போது அவங்கள்ட்ட கேட்டுக்கிட்டு எடுங்கன்னு ஒரு வார்த்தையை சொல்றாங்க. அதன் அடிப்படையில் இவர்கிட்ட கேட்கறாங்க. கேட்கும்போது எப்போ செஞ்சிருக்க வேண்டிய வேலை இது, அப்ப யாரும் சொல்லிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டாரு.
ஆமா.
ஒப்புதல் கொடுத்துட்டாரா? ஒருத்தர் ஒப்புதல் கொடுத்தாரு. முடிவு தான் எடுக்கிறாரு. இப்ப அந்த முடிவுக்கு தூண்டுறாரு. ரெண்டாவது ஆள்கிட்ட கேட்கும்போது அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டா, அவர் வந்து ராங்கா காலி பண்ணிட்டு போங்க, கேஸ் Thowheed ஜமாத் எங்க இருக்காங்க, வாடகை நாலு வருஷத்துக்கு வாடகை கொடுங்க, இந்த மாதிரி பேசின பிறகு அவரு அவர்கிட்ட கேட்க தேவையில்லைன்ற தகுதி வந்துட்டாரு. அவர் கேட்க முடியாது. அவர் தான் நான் Thowheed ஜமாத் இல்லைங்கிறாரு. Thowheed ஜமாத் ஏணி வச்சு அதோட கூட குறைய இதெல்லாம் இப்பதான் இப்ப சொல்றாருல, நான் வந்து ஒருத்தரையும் எனக்கு ஏற்பட்ட கதிதான் இப்ப கெதி, இப்ப கெதி இப்ப கெதியா நினைக்கிறாங்களா?
ஆனா இது அல்லாஹ் வந்து யாரும் சொல்லிக்கிறாங்க.
இல்ல, நான் என்ன கேட்கிறேன், இந்த பொறுப்புல இருந்து விலகுனது வந்து கெதியா?
அண்ணா அண்ணா நான் இதுவரையும் உங்கள்ட்ட அல்லாஹ் வந்து சொல்லிக்கிறான்.
ஆனா இப்பவும் இப்போ ஏன் இது எதுக்கு? அன்றைக்கு அந்த பேப்பர்ல வந்த மேட்டரை மக்கியா காக்கா நிக்கிறாரு, ஆயுதர் நிக்கிறாரு, முஸ்டாக் எல்லாம் அந்த குரூப்பே நின்னுகிட்டு எங்க பள்ளிவாசல் கீழே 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 ஆமா அப்படியே லெப்ட் அண்ட் ரைட் வாங்குறானுங்க.
உங்களுக்கு தான் உங்களுக்கு தான் போட்டிருக்கு, உங்களுக்கு தான் PJ போட்டாரு.
நான் ஒரே ஒரு வார்த்தையில தான் பதில் சொன்னேன், இல்லைங்க இது நானே போட சொன்ன மேட்டர் தான். நான் எப்படிதான் சொன்னேன், ஏன்னா முதல்ல போட சொன்ன மேட்டர் இப்ப லேட்டா போட்டிருக்காங்க. நான் முதலே போட சொன்ன மேட்டர் ஜமாத் எப்படி பொறுப்பு, ஆமா பேசின மேட்ரு இது வந்து முதல்ல போட சொன்ன மேட்டருங்க.
பழைய நிர்வாகத்திலையும் பேசுறாரு.
இன்னும் ஒரு படி மேல போய் சொன்னேன், ஏன் விளம்பரத்தை போடவான்னு கேட்டேன். இல்ல நீங்க எப்பவுமே ஜமாத்தை இது பண்றீங்க, இப்படி இவர்கள் சொல்றாங்க அவர்கள் சொல்றாங்க சொல்லாதீங்க.
சரி,
சரி, ரைட், சொல்லுங்க.
அது ஒரு காலத்திலையும் இது பண்ண மாட்டோம்.
இப்ப வந்து ஒரே மேட்டர் தான். இப்ப தாவாவுக்கு வந்து எல்லாம் நிர்வாகத்துல எல்லாம் ஒதுங்கி தான் இருக்கிறோம். யாருமே பழைய நிர்வாகிகள் யாரும் நிர்வாகத்துல கிடையாது. நிர்வாகத்துல இருந்துகிட்டு இருக்கிற டாபிக் கிடையாது. முனீர் நிர்வாகத்துல இல்ல, சித்திக்கு இல்ல, நான் இல்ல, அவர் இல்ல, பழைய நிர்வாகிகள் யாருமே கிடையாது.
நீங்க எப்படி இல்லைன்னு சொல்ல முடியும்?
நான் இல்லதான், நான் அவங்க கொடுக்க வேண்டியது சரி இல்ல, அபிஷியலா இல்ல இல்ல இந்த மாதிரி இருக்குது.
நிறுவன தலைவருங்கிறது பொதுக்குழுல எடுக்கப்பட்ட முடிவு இல்லை.
அது நீங்க சொல்லிட்டு இருக்க வேண்டியதான். சரி வாங்க, அது இருக்கட்டும். இப்ப இல்ல நிர்வாகத்துல இருக்கிற டாபிக் வராது. இப்ப ஏன் நிர்வாகத்துல அந்த கேள்வி கிடையாது. இப்ப கேள்வி எல்லாம் எங்க வருதுன்னா, அவர் தாவாவுக்கு அனுப்புறது சம்பந்தமாக தான். ஏன் அனுப்புறீங்கன்னு கேள்வி வருது, ஏன் அனுப்பலன்னு கேள்வி வருது. இப்ப என்ன ஜமாத் என்ன சந்திக்குதுன்னா, ஏன் அனுப்ப மாட்டேங்கிறீங்கிற கேள்வியும் நீங்கள் சந்திக்கிறீங்க, அது மறக்க இயலாது. இப்ப அனுப்ப மாட்டேன்.